சிக்கிய இஸ்ரேல் உளவாளி தூக்கில் தொங்கவிட்ட ஈரான். இஸ்ரேல் உளவாளி ஒருவருக்கு மரண தண்டனை வழங்கியிருப்பதாக ஈரான் தெரிவித்துள்ளது. சனிக்கிழமை இந்த தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. இஸ்ரேல் உளவாளி ஒருவருக்கு தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டதாக ஈரான் நீதித்துறை அறிவித்தது. அந்த உளவாளியின் பெயர், அடையாளம், அவர் எங்கு எப்போது கைது செய்யப்பட்டார் போன்ற எந்த விபரத்தையும் ஈரான் வெளியிடவில்லை. ஈரான் குறித்த முக்கிய பட்டியலிடப்பட்ட தகவல்களை திரட்டி வெளிநாட்டு அமைப்புகளுக்கு வழங்கியதாகவும், குறிப்பாக மொசாத்துக்கு வழங்கியதாக அவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. இந்த தகவல்களை பெற்றவர்கள் ஈரானுக்கு எதிரான பிரச்சாரங்களை உலகளவில் நிகழ்த்தி வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. விசாரணையின் முடிவில் கைதானவர் இஸ்ரேலின் மொசாத் அமைப்பிற்கு தகவல்களை சேகரித்து கொடுத்தது ஆதாரங்களின் அடிப்படையில் உறுதி செய்யப்பட்டதால் மரண தண்டனை வழங்கப்பட உள்ளதாக ஈரான் கூறியுள்ளது. உலகிலேயே சீனாவுக்கு அடுத்தபடியாக மரண தண்டனை வழங்கும் நாடாக ஈரான் உள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு மட்டும் நவம்பர் மாதம் வரை சுமார் அறுநூறு மரண தண்டனைகளை ஈரான் நிறைவேற்றியுள்ளது. குறிப்பாக தேச துரோக குற்றத்தை மன்னிக்காத நாடாக ஈரான் உள்ளது. இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு நான்கு இஸ்ரேல் உளவாளிகளுக்கு மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. தற்போது காசா மீது தீவிர தாக்குதலை இஸ்ரேல் நடத்தி வரும் நிலையில் அந்நாட்டுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையாக உளவாளியை தூக்கிலிட்டுள்ளது ஈரான்.